இப்போ காயோட பாருங்க, இந்த காய் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டர் தண்ணி சாலிடாக இருக்கும். இந்த பாருங்க, எந்த பெரிய காய், நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. இதெல்லாம் ஜாவா, நம்ம கங்கா பாண்டா, மலேசியன் குட்டை, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இதில் ஒரு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக இருக்கும். மைதா மாவு கரைச்சலை நீங்கள் வந்துட்டு மேலே தெளிக்கும் போது இந்த பிரச்சனை இருக்காது. அதை தெளிக்காத விட்டீங்கன்னா வெள்ளை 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 வெள்ளையாக அடி பாகத்தில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய எச்சம் தான் மேலே வந்து கருப்பு கருப்பு கருப்பாக இருக்கும். மேலே வந்து கருப்பு நிறமாக படிஞ்சிடும். ஆனால் அதனுடைய எச்சம் தான் அந்த கருப்பு. அதுக்கப்புறம் சூரிய ஒளியை வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் எடுக்காததுனால மரம் வந்துட்டு வீரியமாக வளராது, காயம் பெருசாக வராது, காய் தண்ணி டேஸ்ட்டும் இருக்காது. ரெண்டரை டு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க ஐயா. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பாலையே பூ வந்துருக்குது பாருங்க, எல்லாமே பாருங்க, எந்த எந்த பேர் பூ வந்துருக்குது, எல்லா மரத்துலையும் பூ தள்ளி இருக்குது, எல்லாத்துலேயும் வந்துட்டு காய் விடுற தருணம் ஆயிடுச்சு. இது மாதிரி மரம்லாம் நீங்கள் தேர்வு பண்ணி நடலாம். மண் டெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் நட்டுட்டு ஏன் காயே காய்க்கல அப்படின்னா, காய் காய் காய்த்து பல காரணம் இருக்குது. நம்ம ரகங்கள் வந்துட்டு இது மாதிரி சன்னங்கி குட்டை, இது மாதிரி மலேசியன் குட்டை, எல்லா குட்டையும் நம்ம தரலாம். இது வருஷத்துக்கு இரநூத்தொம்பது காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது வருஷத்துலேயே காய் போகிறோம், எல்லாமே நாங்கள் சொல்லிடுறோம். உரம் அப்படி கொடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் மண் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஐயா வணக்கங்க ஐயா. நல்லா இருக்கேன் ஐயா.
உங்களை அறிமுகப்படுத்துங்க.
என் பேர் வந்துட்டு திருவேங்கடம். இந்த உழவின்றி உணவில்லை சேனலுக்கு ரொம்ப நன்றி, வணக்கங்க ஐயா.
சரிங்க ஐயா, உங்கள் நர்சரி வந்து எங்கே அமைஞ்சிருக்கு? உங்கள் நர்சரி பேர் சொல்ல முடியுங்களா?
ஆ என்னுடைய நர்சரி பேர் வந்து ஜேகே நர்சரிங்க ஐயா. இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம், கிராமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கம்சலாபுரம் கிராமம். அருகில் மா மாரிபுத்தூர்னு சொன்னால் இங்கே சுற்றுவட்டார ம மக்களுக்கு வந்துட்டு எல்லாருக்குமே தெரியுங்க ஐயா.
சரிங்க ஐயா, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அத்திவரதர் காஞ்சிபுரத்தில் வந்தாருங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் அந்த உங்கள் நர்சரிலேருந்து தான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் அத்தி செடிகள் வந்து அந்த டைமில் தேவைப்பட்டப்போ நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
ஸோ அந்த மாதிரி நிறைய அந்த மரம் சார்ந்து அது மேலே நிறைய அன்போடையும் இருக்கீங்க. ஸோ உங்களை முதல் முறையாக நாங்கள் வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கோம். அதுலேயும் எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களும் எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது உங்களை சந்திக்கிறதுக்கு.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ஸோ புது புது விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. இந்த விவசாயம், இந்த மரப்பயிர் மரப்பயிர் எப்படி லாபகரமாக கொண்டு போகலாம், குறுகிய காலத்தில் வந்து உங்ககிட்ட வந்து காய்க்கிற மாதிரியான தென்னை, பல்வேறு பயிர்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இதுக்கப்புறம் வருங்காலங்களில்.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த வீடியோவில் வந்து எங்களுக்கு என்ன காமிக்க போகிறீங்க?
ஐயா நம்ம இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தென்னையை முதல்ல நம்ம காமிக்கிறோம். தென்னை வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு காயாக எடுத்து போய் நட்டு அது வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு வருஷம் அஞ்சு குட்டை ரகங்கள் இருந்தால் மூணு வருஷம் நாலு வருஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் குளத்தள்ளோம். அதுக்கப்புறம் நெட்டை ரகங்கள்லாம் இருந்தால் நமக்கு நாலு டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கூட வெயிட் பண்ணி நம்ம மரக்கன்று வந்துட்டு வளர்த்து அதுக்கப்புறம் காய்ப்பு திறனை பார்த்துருப்போம். அது சின்ன கண்ணாக நம்ம வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குட்டியாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு அடி உயரம் உள்ள கன்றுங்களை தான் நம்ம வாங்கி நடவு செஞ்சுருப்போம். இது வந்துட்டு நமக்கு வந்து தண்ணி செலவும் ஆள் கூலி, இப்போ களைகள் அது மாதிரி தண்ணி செலவு ஆள் கூலிகள்லாம் அதிகமாக வரதுனால இப்போது பெரிய மரங்களாக நம்ம வந்துட்டு நம்ம தோப்புகளில் நிறைய மரங்களை வளர்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் மரத்துக்கு நம்ம கிட்ட இருக்குது. இதெல்லாம் இப்போ பெரிய பெரிய கவர் உள்ள செடிங்கள்லாம் எல்லாமே நிறைய வளர்த்துட்டு வரோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சன்னங்கி குட்டை, செவ்வல்னி, மஞ்சள், மலேசியன் குட்டை, பொள்ளாச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது ஜாவா, இது மாதிரி பல ரகங்களை நம்ம வச்சுருக்கோம். அவங்க தேவை எது இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிரஞ்சீவி ஒன்று, சிரஞ்சீவி ரெண்டு அது மாதிரிலாம் கேட்குறாங்க. அது மாதிரி கன்றுகளும் நம்ம கொடுத்துட்டு வரோங்க ஐயா. இது வந்துட்டு வளர்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கவரில் வளர்க்குறதுனால இது வந்து காஸ்ட்டு கொஞ்சம் கூடவாக தான் தெரியும். நம்ம இந்த உயரமான மரங்கள்லாம் நம்ம வைக்க சொல்ல, தோப்புங்களை வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஆடு மாடு தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. நம்ம செலவுகள் வந்துட்டு த தண்ணி பாசத்துக்கு உர செலவெல்லாம் குறைச்சிட்டு இது மாதிரி மரங்கள்லாம் வைக்க சொல்ல நமக்கு வந்துட்டு ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டாவது வருஷம் இது நம்ம வச்ச ரெண்டாவது வருஷம் ரெண்டரை வருஷத்தில் இது வந்து காய்ப்புக்கு வந்துடுங்க ஐயா இந்த மரங்கள்லாம். ஆனால் பராமரிப்பு நம்ம குழந்தைக்கு, சின்ன குழந்தைக்கு நம்ம ஒரு அண்ணன் கூட ரெண்டு அண்ணன் கூட உரம் வைக்க சொல்ல, தொழு உரம் வைக்க சொல்ல, இதுக்கு வந்து நாலு அண்ணா கூட அஞ்சு அண்ணா கூட அது மாதிரி தொழு உரம் கொடுக்கணும். அசோஸ் பயிரெலாம், பாசோபேட்டரியம், சூடோமோனஸு, மண்புழு உரம், வேமு, பொட்டாஷ் மொபிலைசர், இது மாதிரி உ உயிர் உரங்களை நம்ம அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு எத்துமை வச்ச உடனே நம்ம வந்துட்டு காய்ப்பு வந்து எதிர்பார்க்கணும்னு நினைப்பாங்க. இதுக்கேற்ற உணவு வந்துட்டு நம்ம அதிகமாக கொடுக்கணுங்க ஐயா.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் உங்ககிட்ட என்னென்ன ரகம் இருக்குது அதை காமிச்சு ஒன்று ஒன்றா அதோட அது எந்த அளவுக்கு காய்க்கும், அதோட இனிப்பு திறன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாக சொல்லலாங்க ஐயா. ஒவ்வொரு ரகத்தை நம்ம பார்த்தோம். நம்ம பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க ஐயா. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பாலையே பூ வந்துருக்குது பாருங்க. எல்லாமே தருங்க, எந்த எந்த பேர் பூ வந்துருக்குது, எல்லா மரத்துலையும் பூ தள்ளி இருக்குது, எல்லாத்துலேயும் வந்துட்டு காய் விடுற தருணம் ஆயிடுச்சு. இது மாதிரி மரம்லாம் நீங்கள் தேர்வு பண்ணி நடலாம். இப்போ வந்துட்டு நம்ம சின்ன மரமாக நம்ம நம்ம பார்த்தோம், அதை விட ஒரு மீடியமான மரம் வந்து ரெண்டு வருஷத்துல வரும், ஒன்றரை வருஷத்துல வரும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இங்கே பாலை தள்ளின மரங்களே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த ஃபுல்லாகவே பாலை தள்ளி இருக்குது. எல்லா மரத்துலையும் பாலை தள்ளி இருக்குங்க ஐயா. இப்பயே காய் வந்துருக்குது.
இதோட இதே சைஸில் கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த சைஸில் நம்ம கேட்குற போது இந்த சைஸ்லேயும் நம்ம கொடுக்குறோங்க ஐயா.
சரி.
இந்த மாதிரி மரங்களும் நம்ம நிறைய நம்ம தோட்டத்தில் நிறைய பார்க்கலாம்.
இப்போ இதெல்லாம் வச்ச உடனே அப்படியே காய்க்கும். ஏன்னா
வச்ச உடனே அப்படியே காய்க்கும். நிறைய பேர் வந்து எங்களால் சம சமாளிக்க முடியல, இப்போ விற்க முடியல, உரம் வைக்க தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம வச்சு இது பாலை தள்ளன உடனே நிறைய பேர் கொடுக்குறோங்க ஐயா. கீழே பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லாமே தரைப்பதிகமாக நம்ம வந்து காய்களை போட்டு வச்சிருக்கோம். எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து டிஎன்டி காய், அதுக்கப்புறம் ஜாவா காய், செவ்வல்னி, அது மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து மக்கள் வந்துட்டு காய் நல்லா பெருசாக காய்க்குமா, சின்னதாக இருக்குமா அப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பாக்கெட் உள்ள போட்ட அப்புறம் காயை நம்ம எடுத்து காமிக்க முடியாது. இது மாதிரி பதிவு பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை வருங்க, எந்த பெரிய காய், நல்லா பெரிய பெரிய காய். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணி வரைக்கும் இந்த தேங்காயில் இருக்கும். நம்ம வந்துட்டு தண்ணி அதிகமாக இருக்குமா, இளநீல அதிகமாக தண்ணி இருக்குமா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அப்போது ஒரு பாக்கெட்டில் இருக்க சொல்ல நம்ம எடுத்து காமிக்க முடியாது. இப்போ காயோட பாருங்க, இந்த காய் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டர் தண்ணி சாலிடாக இருக்கும். பாருங்க, எந்த பெரிய காய், நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. இதெல்லாம் ஜாவா, நம்ம கங்கா பாண்டா, மலேசியன் குட்டை, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இதில் ஒரு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக இருக்கும். அதே வந்துட்டு பாரு,
மரமாக வளர்ந்து இதே சைஸில் தான் வரும்.
ஆமாம், இது இதே சைஸில் தான் வரும்.
உதாரணத்துக்கு
எப்படி நம்ம காய் பார்க்குறோமோ அதே சைஸில் தான் காயும் வந்துட்டு இளநீ இருக்கும். மற்ற தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில எல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வ செவ்வழனி அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் பாருங்கன்னா பார்த்தீங்களா சின்ன சின்ன பொடி பொடிசாக இருக்கும்.
இதெல்லாம் சொல்லியே கொடுத்துரும். இது வந்து தண்ணி அதிகமாக இருக்காது, ஒரு நூற்றம்பது எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் முந்நூறு எம்எல் தான் இருக்கும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் செவ்வல்லி மஞ்சள் அது மாதிரி இருக்கும். இதுலேயே வந்துட்டு மலேசியன் குட்டை காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் பெருசாக இருக்கும். அதனால் காய் தேர்வு பண்ணி ரகங்களை கேட்டு நடுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த தண்ணியும் நல்லாயிருக்கும், இப்போ உள்ளே இருக்க பருப்பும் பெருசாக இருக்கும். நம்ம சாதாரண சாதாரணமாக எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருப்பாங்க, அது மாதிரி இது பண்ணாதீங்க. இது மாதிரி தேர்வு பண்ணி இது மாதிரி ரகமான்னு சொல்லி கேட்டு நடு நடுங்க. உங்களுக்கு அப்போ தான் வந்துட்டு தண்ணியினுடைய அளவு நல்லாயிருக்கும். இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு சன்னங்கி குட்டை. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வளர்க்குறதுக்கு கிட்டத்தட்ட இந்த பாக்கெட்டில் வர்றதுக்கு எனக்கு வந்துட்டு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இது வச்ச இப்போ எப்பயுமே வந்துட்டு வச்ச மறாத வருஷமே நான் ஒரு முறை வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு வருஷம் ஆகுது, கொஞ்சம் கூடுதலாக தான் ஆகும். என்னன்னாக்கா கிட்டத்தட்ட வேர் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதனுடைய வேர் சுற்றளவு பார்த்தீங்கன்னாக்கா பாக்கெட்லேருந்து கிழிச்சு வச்சோம்னாக்கா வேர் வந்து நம்ம உரத்தை உரங்கள்லாம் வைக்கிறோம்ல, அசோஸ் பயிலம் பாசுப்பட்டு சூடமோனசெல்லாம் உடனடியாக வந்து எடுத்துக்காது. அதனால் கொஞ்சம் காலகட்டம் எடுத்துக்கும். அப்படி எடுக்க சொல்ல உங்களுக்கு வந்து வேர் நல்லா ரூட்டாகி எல்லாமே மரம் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைடு கொம்புக்கு நம்ம கண்டிப்பாக முட்டு கொடுக்கணும். ஏன்னா காற்றுல அப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம பாக்கெட்லேருந்து வேர் வந்துட்டு பூமிக்கு வந்துட்டு அடுத்த மண்ணில் வந்து பிடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மரம் ஆடக்கூடாது. அதனால் காற்று இப்போ வந்துட்டு ஆடி மாதம் காற்றுக்கெல்லாம் கொஞ்சம் வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிடும். சைடு கொம்புகளை நடவு செய்யணும். நடவு செஞ்சு இதை சேர்த்து பிடிச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் கண் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு மூணு அடி பள்ளம் எடுத்துட்டு அதில் வந்துட்டு நம்ம தொழு உரம், நம்ம அசோஸ் பயிலும் பாசுபட்டு மண்புழு உரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு வைக்கணும். இது மண் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணல் சார்ந்த பூமி, செம்மண், கொஞ்சம் செம்மண் சார்ந்த கொஞ்சம் பறக்கையாக இருந்தால் கூட நடவு செய்யலாம். ஏரி ஏரி தண்ணி அடிக்கிற எதுவாயில நட்டோம்னா கண் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி தேங்குற இடத்துல அதிகமாக நடாதீங்க. அதுக்கப்புறம் கலர் பூமிங்களை பெருமளவு நடாதீங்க. அது மண் இது வந்து தென்னை வந்துட்டு குரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக வராது. அதனால் மண் டெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் நட்டுட்டு ஏன் காயே காய்க்கல அப்படின்னா காய் காய் காய்த்து பல காரணம் இருக்குது. நம்ம ரகங்கள் வந்துட்டு இது மாதிரி சன்னங்கி குட்டை, இது மாதிரி மலேசியன் குட்டை, எல்லா குட்டையும் நம்ம தரலாம். இது வருஷத்துக்கு இரநூத்தம்பது காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது வருஷத்துலேயே காய் போகிறோம், எல்லா பேரும் நாங்கள் சொல்லிடுறோம் உரம் அப்படி கொடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் மண் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஒரு செம்மண்ணாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காராமையில் தன்மை கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மணல் சார்ந்த பூமிகள் அது மாதிரிலாம் இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் கலர் நிலத்துல எந்த சத்துக்களும் இருக்குது. நான் வச்ச நாள்லேருந்தே அப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீ கொடுத்த கண்ணு தான் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான ஹீல்டு பரவாயில்ல நல்லா காய்க்குதுன்றாங்க. மண் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அந்த மண் தேர்வு பண்ணி நடுங்க. அதே மாதிரி உப்பு தண்ணி இருக்குது, நான் உப்பு தண்ணி பாசுறேன் தென்னை எடுத்துக்கன்னு சொல்லிட்டு நான் உப்பு தண்ணியை பாசுறேன், அதுலேயும் ம மரம் கிளம்புன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. தண்ணி டெஸ்ட்டாக எடுத்துங்க. தண்ணி நல்லா இருக்கணும், மண்ணு நல்லா இருக்கணும். அது அதுக்கப்புறம் நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக மரம் நல்லா எழும்பும். மரம் நல்லா எழும்புச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மூணாவது வருஷத்துலேயே நல்ல குட்டை ரகமாக தான் மூணாவது வருஷத்துலேயே காய்ப்பு நல்லா குலத்தள்ள ஆரம்பிச்சிடும். குலத்தன்மை இந்த ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டு வந்து அதிகமாக அடிக்க ஆரம்பி அடிக்க ஆரம்பிக்கும். வண்டு வந்துட்டு நாமளே கண்டுபிடிச்சி அ அழிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்படின்னா ஆமணக்கு புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது தண்ணியில் ஊற போட்டு ஒரு பல்லாவில் வச்சுட்டுனாக்கா அது வந்துட்டு வாசனைக்கு அந்த வாசனைக்கு வந்துட்டு பல்லாவில் விழுந்து இறந்துரும். அதுக்கப்புறம் கருவாடு வந்துட்டு வச்சோம்னா அது வந்து வாசனைக்கு. இல்லைன்னா அந்த காண்டாமிருகம் அடிச்சுக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த கோணி ஊசியை குத்தியை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய கெமிக்கல் விஷயங்கள்லாம் இது பண்ணாமல் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி பூச்சி இணக்க வச்சு பொறிகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நம்ம அதை பிடிச்சிக்கலாம். இது மாதிரி தமிழத்தில் நம்ம விட்டதுனால இந்த கிட்டத்தட்ட நீங்கள் ஆயிரக்கணக்கில் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி கண்ணுங்களை வாங்கி செலவு பண்ணி வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக இது பண்ணிடணும். அது மாதிரி தப் சப்பாத்தி பூச்சிகள்லாம் நீங்கள் வந்துட்டு இந்த மரத்துங்கள்லாம் வந்துட்டு நிறைய அடிக்கும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இந்த மைதா மாவு கரைச்செல்லாம் நீங்கள் வந்துட்டு மேலே தெளிக்கும் போது இந்த பிரச்சனை இருக்காது. அதை தெளிக்காத விட்டீங்கன்னா வெள்ளை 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 வெள்ளையாக அடி பாகத்தில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய எச்சம் தான் மேலே வந்து கருப்பு கருப்பு கருப்பாக இருக்கும். மேலே வந்து கருப்பு நிறமாக படிஞ்சிரும். ஆனால் அதனுடைய எச்சம் தான் அந்த கருப்பு. அதுக்கப்புறம் சூரிய ஒளியை வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் எடுக்காததுனால மரம் வந்துட்டு வீரியமாக வளராது, காயம் பெருசாக வராது, காய் தண்ணி டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் தண்ணி டேஸ்ட் நல்லா வரணும், எல்லாம் வரணுனாக்கா இந்த சப்பாத்தி பூச்சி அடிக்காத பார்த்துங்க. நீங்கள் கொடுக்குற உரம் ஆர்கானிக் உரமாக இருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு பொங்க புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இது மாதிரி புண்ணாக்கு வகையில் கொடுக்கணும். நமக்கு எப்படியோ ஒரு ஒரே சாப்பாடை தண்ணி சோறாக சாப்பிட்டு வந்து போர் அடிக்கும், ரசம் சோறாக சாப்பிட்டோம்னா போர் அடிக்கும். கூட்டு பொரியல் இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம சேர்த்துக்க சொல்ல நமக்கு வந்து வாய் சுவையாக நிறைய சாப்பிட்ற மாதிரி. இதுக்கு வந்துட்டு உணவுப் பொருளை வந்துட்டு அந்த காலத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செக்காடுவோம் மலாட்டை புண்ணாக்கை நம்ம நிலத்துக்கு போடுவோம். மற்ற மற்ற வகைகளை எள்ளு புண்ணாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் புண்ணாக்கெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ புண்ணாக்கே எப்படி இருக்குன்ற மாதிரி தெரிலன்னு தான் நிறைய பேசுவோம். புண்ணாக்கு கலைகளாக விற்கிது, புண்ணாக்கே வந்துட்டு எல்லா செக்கு மிஷின்லையும் விற்கிது. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம இதுக்கு போட்டோம்னா அந்த காயினுடைய பருப்பு திறன் பெருசாக இருக்கும், தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெறும் தண்ணியே பாய்ச்சிட்டு இருந்து மரம் பெருத்துறனாக்கா பெருக்காது. மண் நல்லா இருந்ததுனாக்கா செம்மண் பூமி நல்லா சத்து ஊட்டமேற்றிய ஒரு மண்ணாக இருந்ததுனாக்கா அதில் நல்லா காய்க்கும். ஆனால் ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீராக காய்க்குன்னா கேட்க மண் வந்துட்டு மாறுபட்ட நிலையில இருக்கும். இந்த ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மண் நல்லா இருக்குதுன்னா நீங்கள் விழுப்புரம் மாவட்டம்லாம் மண் நல்லா இருக்காது. ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரே ஒரே ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்த்தீங்கன்னா ஏரி மண் வண்டல் மண்ணாக தெரியும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணாக தெரியும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலர் மண்ணாக தெரியும். அப்போது நான் உங்கள் மாவட்டத்தில் இந்த இடத்துல தான் நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு கேள்விக்குறியாடும். மண் டெஸ்ட் பண்ணுங்க, தண்ணி டெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மரத்தை வைங்க. மரத்தை வைக்க சொல்ல உரத்தையும் சேர்த்து வைங்க, அப்போ தான் நல்லா வரும்.
சரிங்க. மிக்க ஒரு புதுமையான விஷயத்த சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இதுக்கு வரக்கூடிய நோய்கள், அப்புறம் இதுக்கு வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டு, மண் வந்து முக்கியமாக பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப இது பார்க்குறவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். அடுத்து வேறு என்னென்ன ரகம் இருக்குன்னு பார்க்கலாமா?
வாங்க ஐயா பார்க்கலாம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய நாட்டு மரம். நம்ம குட்டை மரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு அடி பத்து அடி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா பத்து டு பதினஞ்சு அடி உயரம் உள்ள மரங்கள்லாம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு வச்ச உடனே கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும் இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா. இது நாட்டு மரம். இது நீங்கள் வந்துட்டு கொப்பரை தேங்காய்க்கு மட்டும் அதிகமாக தேவைன்னா இது மாதிரி மரங்களை நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாங்க ஐயா. அடுத்த மரத்தை நம்ம போய் பார்க்கலாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா மலேசியன் குட்டை. இது வந்துட்டு மலேசியன் குட்டைன்றது கிரீன் மரம், என்ன சொல்றது பச்சை மலேசியன் பச்சை மரம், பச்சை குட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு உங்களுக்கு வச்ச ஒரு ரெண்டு வருஷத்துல காய்ப்பு வந்துடும். இந்த மரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அதிகமான அளவில் நம்ம கிட்ட இருக்குதுங்க ஐயா. அதுக்கப்புறம் மலேசியன் வந்துட்டு இதுல எல்லோவும் இருக்குது. இங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ, இப்போ மரம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது மலேசியன்ல. ஏன்னா ஒரு சில பார்த்தீங்கன்னாக்கா செவ்வல்லி கேட்பாங்க, மஞ்சள் கேட்பாங்க. மலேசியனில் இது ஒரு எல்லோ. இது மரம் காய் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டர் தண்ணி ஒரு மரத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்ம சன்னங்கி குட்டையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அரை லிட்டர் தண்ணி இருக்கும், இரநூத்தொம்பதுக்கா வருஷத்துக்கு காய்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுக்கா தான் வருஷத்துக்கு காய்க்கும். ஆனால் பெரிய காயாக இருக்கும். ஒரு ஆள் ஒரு மரத்துல இருந்து காய் குடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இது பெருசா இருக்குங்க ஐயா.
அதாவது ஒரு இளநீல ஒரு லிட்டர் இருக்கும்.
ஒரு இளநீல ஒரு லிட்டர் தண்ணி இருக்குங்க ஐயா மலேசியன் குட்டையில்.
அப்போ அந்தளவுக்கு இதோட ரகத்தோட இது இருக்கு.
ஆமா ரகம். ஆனால் ஹீல்டு வந்து இது குறைவா இருக்கும். காய் எவ்வளோ பெருசா இருக்குதோ ம மரத்தினுடைய ஹீல்டு வந்து குறைவா இருக்கும். காய் எவ்வளோ மீடியமா இருக்குதோ மரத்தினுடைய கா காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும்.
சரி சரிங்க.
வருஷத்துக்கு இரநூத்தொம்பதுக்கா கண்டிப்பாக இருக்கும்.
இதுதான் அந்த எல்லோ கலரில் இருக்கும்ல காய் கூட.
ஆமா, இது வந்து உள்ள எல்லோ கலர் இருக்கும். இது செவ்வல்லி மஞ்சள்னு தனியாக சிஓடி எம்ஓடிலாம் இருக்குது. இது மலேசியாவில் எல்லோங்க ஐயா.
இதுவும் இப்போ ஸ்டாக் இருக்குங்களா உங்களுக்கு?
இதுவும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. கே தேவைப்படுறவங்களுக்கு நம்ம ஸ்டாக்கு கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க.
மற்ற இடத்துலேருந்து நம்ம வாங்கி கொடுக்குறோம். நம்ம எப்பயுமே அது வந்து ஒரு மீடியமான இருபத்தொன்று இருபத்தொன்னுக்கு அறுபது ஐம்பது கிலோ பை. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ பை. இது இது ஒரு மரத்தை வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஏழு பேர் சேர்ந்து தான் தூக்க முடியும். இது மாதிரி பெரிய மரங்கள் இது வச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷத்துலேயே வந்துட்டு இது குலை தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே வந்துட்டு குலை தள்ளுறதையும் அண்ணாண்டா நம்ம பார்க்க தான் போகிறோம். இது ரொம்ப பெரிய மரம். இதுவும் சன்னங்கி குட்டை தான். இந்த மரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஷோ அது மாதிரி விஷயங்கள்லாம் உடனடியாக நடுறாங்க. காய்ப்புக்கு வரணும்னா உடனடியாக இந்த மரத்தை எடுத்து நடுறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவும் பதினஞ்சு உள்ள அடி உள்ள உயர உயரமான மரங்க ஐயா.
இது காய்ப்புலாம் எவ்வளோ காய்க்கும் ஒரு மரத்துக்கு?
ஒரு மரத்துக்கு இது இரநூத்தம்பதுக்கா வருஷத்துக்கு காய் காய்ச்சிட்டே இருக்கும். நல்ல ஒரு சீரான ஒரு இளநீல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேங்காயில அரை லிட்டர் தண்ணிக்கு இருக்குங்க ஐயா. உற்பத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு நம்ம பாக்கெட் போட்டு எல்லாமே பெரிய பெரிய கண்ணுங்களாச்சு. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாவா ரகங்கள், அதுக்கப்புறம் பொள்ளாச்சி ரகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செவ்வல்லி மஞ்சள் அது மாதிரி நிறைய நம்ம போட்டு இந்த இடத்துல நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பெரிய அளவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பத்து ஏக்கரில் விவசாயம் அந்த நர்சரியாக பண்ணிட்டு இருக்கோம். அதில் இந்த தென்னை வந்துட்டு இங்கே பெருமளவு இங்கே பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இருபத்தொன்று இருபத்தொன்று கவரு நம்ம தேவையான அளவு பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மரங்கள்லாம் வந்துட்டு ரேட்டு இருக்கும். நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு இந்த மரங்களுடைய உயரத்தெல்லாம் நான் உங்களுக்கு ஃபோட்டோலாம் வாட்ஸ்அப் பண்ண போகிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் செலெக்ஷன் பண்ணிட்டு நம்ம மரத்தங்களை தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க ஐயா. இங்கே பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா சன்னைங்குட்டை, செவ்வல் ச சன்னைங்குட்டை, செவ்வல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மலேசியன் குட்டை, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இது கூட இருக்குதுங்க ஐயா. என்ன சொல்றது பொள்ளாச்சி அந்த ரகம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கோம். இங்கே தேவைப்படுற அளவுக்கு நம்ம வெளியிருந்து நம்ம வாங்கி கொடுக்குறோம். இங்கேயே நம்ம சொந்த உற்பத்தி நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா.
சரிங்க. இப்போ வந்து தென்னங்கன்று வந்து நீங்கள் விவசாயிகளும் கொடுக்குறீங்களா? பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறோம் அதிகமாக கொடுக்குறீங்க.
ஆ விவசாயம் பண்ணுறவங்க தான் அதிகமாக நம்ம கிட்ட சேல்ஸ் ஆகுது. அவங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய கண்ணுங்களா வேணும். ஏன்னா வந்துட்டு ஆடு மாடு தொந்தரவு இருக்குது. நம்ம வந்துட்டு விவசாயம் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்துட்டு ஆட்கூலி சாதா ஆட்கூலி அதிகமாகுதுன்றதுனால பெரிய கண்ணை கொடுத்தீங்கன்னா உடனடியாக வந்துட்டு காய்ப்பு திறன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கண்ணுலேருந்தே பராமரிப்பு அது மாதிரி விஷயம்லாம் அந்த வண்டுகள் தாக்குற முறையெல்லாம் நிறைய தாக்குது.
சரி.
அவங்க அவங்களால கண்ட்ரோல் பண்ணல. நம்ம வளர்க்க சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வண்டுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம பெரிய பெரிய மரங்களாக வளர்த்து கொடுக்குறோங்க ஐயா.
அவங்களுக்கு ஆலோசனையும் கொடுப்பீங்க நட்டதுக்கப்புறம்.
ஆலோசனையும் கொடுக்குறோம். நம்ம எப்படி பூச்சி தாக்குதல் வரும் இல்லை நாமளே போய் நேரடியாக நட்டு கொடுக்குறோம்.
நீங்கள் பிளான்டேஷன் பண்ணுவீங்களா? அவங்க தான் நட்டுக்கணும்?
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நட நடுற முறைகள்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா நாங்களே லோக்கல் ஆளு. ஏன்னா வெளி மாவட்டம்லாம் நிறைய பேர் எனக்கு நட்டு கொடுக்குமா முடியுமான்னு கேட்குறாங்க. இங்கேருந்து நம்ம போய் ஆட்செல்லாம் சொல்ல ஒரு சில சமயத்தில் பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் நாங்கள் எடுத்து போய் நாங்களே ஆளுங்க எடுத்து போய் நட்டு கொடுத்து வந்துடுறோம். இல்லைன்னா இங்கே அவங்களுக்கு தேவையான தகவலை சொல்லிடுறோம். ரொம்ப ஆழத்தில் நடாதீங்க, மேலோட்டம் நடுங்க, ரொம்ப வந்துட்டு மாட்டு சாணம் குப்பைக்கெல்லாம் போடுங்க, வேப்ப முன்னா கண்டிப்பாக போடுங்க. இதில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நூ நூற்புழுவெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு டெத் ஆனால் தான் நம்ம வந்துட்டு தென்னங்கள்லாம் நல்லா வீரியமாக கிளம்பும். பச்சை சாணி போடக்கூடாது, அதில் தான் வண்டு உற்பத்தி ஆகும். வண்டு உற்பத்தி ஆக சொல்ல சைடில் வந்து பிசினி மேல் தரணும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரத்தெல்லாம் நீங்கள் அப்பப்போ நோட்டம் விட்டுக்கினே இருக்கணும். இதெல்லாம் வந்து அந்த தகவல்லாம் சின்ன சின்ன தகவல்லாம் கொடுத்தோம்னு சொல்ல அவங்க பரவாயில்ல நல்லா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஐயா.
சரிங்க. இப்போ நீங்கள் ஒரு நூறு கிலோமீட்டர்னா போயிட்டு பண்ணி கொடுப்பீங்க.
எவ்வளோ தூரம் நம்ம மதுரை கூட போய் பண்ணி கொடுத்துட்டு தாங்க ஐயா வந்துட்டு இருக்கோம்.
சரி சரி
கோயம்புத்தூர், மதுரை எல்லாத்துலேயும் திருப்பத்தூர் எல்லாத்துலேயும் பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம்.
சரி சரி.
என்ன ஒன்று நம்ம வந்துட்டு போகிற வர இவ்வளோ லாங்காக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் யோசிக்கிறதாகுது. மற்றபடி எங்கே இருந்தாலும் நம்ம போய் பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம். ஒன்றும் தப்பு
பண்ணி இப்போ அப்போ பண்ணி கொடுக்குற ஆப்ஷனும் இருக்குது.
இருக்குது.
கேட்டாங்கன்னா கொரியர்லேயும் அனுப்பிவிடுவீங்க, டெலிவரியும் பண்ணுவீங்க.
ஆமாம், கொரியர் அனுப்ப சொல்ல இந்த ஐம்பது கிலோ பையன் வந்துட்டு அனுப்ப முடியல, தனியாக வண்டி வச்சு தான் அனுப்புகிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு எம்எஸ்எஸ் பார்சலில் அது மாதிரிலாம் அனுப்ப சொல்கிறாங்க. சின்ன கண்ணுங்களாக இருந்தால் நம்ம போட்டு கோணியில் போட்டு கட்டி விடலாம். அந்த பெரிய மரம்லாம் தூக்கி போட்டு நாலு இடத்துல தூக்கி போட்டோம்னா பாக்கெட் டேமேஜ் ஆகுது, களைகள்லாம் உடையுது. அதனால் வந்துட்டு வண்டிகளாக ஒரு ஐம்பது கன்று, நூறு கன்று, இரநூறு கன்று வண்டிகளை ஏற்றி அனுப்பிச்சிட்றாங்க ஐயா.
சரிங்க. அப்போ மோஸ்ட்லி வாங்குறவங்க ஒரு கொஞ்சமாக தேவைக்கு வாங்கினாலும் நேரில் வந்து வாங்குறது நல்லது.
நேரில் வந்து வாங்குறது நல்லது. எம் எம்எஸ்எஸ்ல சின்ன கண்ணுங்களாக நம்ம அடுத்த க சின்ன கண்ணுங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கண்ணும் வந்து சின்ன கண்ணுலாம் நம்ம கோணியில் போட்டு அனுப்பிச்சிட்றாங்க ஐயா.
சரிங்க. ஸோ அப்போ இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகள் வந்து நீங்கள் உங்களுக்கு தென்னை விவசாயம் பண்ணணுன்னா கண்டிப்பாக இவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்ருக்காரு. ஸோ தேவைப்படுறவங்க இவங்களை அணுகி வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட நேரத்துக்கும் எங்களோட சேனலை சந்தித்து இதை தெரியப்படுத்திருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றியும் தெரிவிக்கிறேன்.
கண்டிப்பாங்க, ரொம்ப சந்தோஷங்க ஐயா.